வரலாற்றில் இன்று ஜனவரி 25 1565 விஜயநகர பேரரசு தலிக்கோட்டா போரில் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட நாள் இன்று. 1880 சமூக சேவகர் கேசவ் சந்திரசென் என்பவர் இந்திய பிரம்ம சமாஜத்தை தொடங்கிய நாள் இன்று. 1881 தாமஸ் ஆல்வா எடிசன் மற்றும் அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் ஆகியோர் ஓரியண்டல் தொலைபேசி நிறுவனத்தை உருவாக்கிய நாள் இன்று. 1924 முதல் குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் நாட்டின் சாமோனிக்ஸ் நகரில் ஆரம்பமான நாள் இன்று. 1971 ஹிமாச்சல் பிரதேசம் முழுமையான தனி மாநிலமாக அறிவிக்கப்பட்ட நாள் இன்று. 1975 வங்கதேசத்தின் அதிபராக ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பதவியேற்ற நாள் இன்று. 1980 மணிக்கு 167 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ஹோவர் கிராஃப்ட் போர்க்கப்பலை அமெரிக்கா அறிமுகப்படுத்திய நாள் இன்று. 2002 அர்ஜுன் சிங் இந்திய விமானப்படையின் முதல் ஏர் மார்ஷல் பொறுப்பேற்ற நாள் இன்று. 2004 நாசா அனுப்பிய ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் விண்கலம் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் தரையிறங்கிய நாள் இன்று. 2005 மகாராஷ்டிராவில் உள்ள மந்திரதேவி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 258 பேர் கொல்லப்பட்ட நாள் இன்று.